ஒரு பற்றுக்கொடிக்கு ஒரு ஸ்டாண்டு தேவை. அது மரத்துலேருந்து எந்த சத்து எடுத்துக்காது. புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஒரு விவசாயி பில்லர், சிமெண்ட் பில்லர் வச்சு வலையை சுற்றி அதில் மிளகு ஏற்றி சக்ஸஸ்ஃபுல்லாக விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறாரு. மிளகுக்கு ஒரு ஸ்டாண்டு தேவை, அந்த மரத்துலேருந்து எந்த சத்தையும் எடுக்கிறது இல்லை. ஆனால் அதை நிகழ்த்தி காட்டினவர் வந்து பார்த்தீங்கன்னா திருமலை. 15 ஆண்டுகளுக்கு முன்னாடியே அவர் வந்து பனை மரத்தில், தென்னை மரத்தில் எல்லாத்துலையும் ஏற்றி அதை வந்து வெற்றிகரமாக ஒரு தென்னை மரத்தில் 30 கிலோ அறுவடை பண்ணுறாரு. ஐயா ஏந்திரிக்கணும், அவருக்கு ஒரு பலத்த கரகோஷம் கொடுக்கணும் எல்லாரும். அது மாதிரி பொள்ளாச்சி பகுதியில் சமவெளி மிளகு சாத்தியம்னு 2017 நாங்கள் முதல் பயிற்சி வகுப்பு நடத்தினோம். அந்த பயிற்சியில் கலந்துக்கிட்டு எதுவுமே கேட்காம உடனே வந்து பல வெரைட்டி, அது எந்த வெரைட்டினோட கேட்கல, வாங்கி வச்சாரு. ஆனால் காய்க்க ஆரம்பிச்சிட்டு அப்புறம் தான் தெரியுது இது கரிமுண்டா, இது பன்னீர் அப்படின்னு. அப்போ வந்து வள்ளுவண்ணாவுக்கு நம்ம நன்றி சொல்லணும். அவங்க தோட்டத்திலேயே சமவெளியில் மிளகு சாத்தியம் பயிற்சி நடத்தணும். 600 விவசாயிகள் கலந்துக்கிட்டாங்க. அந்த அளவுக்கு சிறப்பாக அவங்க பண்ணியிருக்கிறாங்க. இந்த மாதிரி முன்னோடி விவசாயிகள் தான் நம்மளுடைய புது விவசாயிகளுக்கு மிகப்பெரிய உத்வேகமா இருக்கிறாங்க. எப்போ அழைச்சாலும் வர்றாங்க. இன்னைக்கு வந்து அவங்களுக்கு நேரமே இல்லை. இது நமக்காக ஃப்ளைட் பிடிச்சி வந்தார் அவர். நேற்று நைட்லாம் வர முடியல, இங்கே காலையில வந்து 8 மணி கிளம்பி இது நமக்காக வந்திருக்கிறாரு. அண்ணாவுக்கு திரும்ப ஒரு கைத்தட்டல் கொடுக்கணும். கடைசியாக வந்து இந்த களத்தை நமக்கு வந்து உபயோகப்படுத்துறதுக்கு வாய்ப்பளித்த தெய்வசிகாமணி ஐயா, அவர் சொன்னார் இல்லையா, நான் இறை மறுப்பாளன் அப்படின்னு. ஆனால் எங்கள்கிட்ட அப்படிலாம் பழகினது கிடையாது. நான் 15 வருஷமா அவர்கிட்ட வந்துகிட்டு இருக்கிறேன். நம்மளை வந்து எப்போதும் இன்முகத்தோட வரவேற்று எப்போ வந்தாலும் நம்ம வந்து தங்க சொல்லுவார். நம்மளோட சூழ்நிலை தங்க முடியாது. 15 வருஷமா அவர்கிட்ட பழகிட்டு இருக்கேன். என்னிட்ட வந்து அவர் நாங்கள் ஃபேஸ்புக் ஃப்ரெண்டாக இருக்கோம். அவர் எவ்வளோ கான்ட்ரவர்சி போட்டாலும் நான் பற்றி கவலைப்படுறோம். நாங்கள் 2 பேரும் மரத்தில் வந்து நண்பராக இருக்கிறோம். அதில் எந்த கான்ட்ரவர்சியும் கிடையாது எங்களுக்குள்ள. அதனால ஐயா வந்து இந்த களத்தை நமக்கு வந்து உருவாக்கி கொடுத்துருக்காங்க. இன்னும் பல்லாயிரம் விவசாயிகளுக்கு போகிறதுக்கு இந்த மாதிரி ஒரு மாதிரிங்கிறது இந்தியாவிலே கிடையாது நான் பார்த்த அளவுல. அந்த மாதிரி ஒரு பண்ணையை வடிவமைச்சு நமக்கு ஒரு களத்தை கொடுத்துருக்க ஐயாவுக்கு வந்து மிகப்பெரிய கைத்தட்டலை கொடுக்கணும்.
ஏற்கனவே பலா இருக்கு, அதனால கொடுங்க, நான் மாறனுக்கு கொடுத்தேன்.
நீங்களே கொடுங்க.
மாறனுக்கு இந்த ஏற்கனவே பலா இருக்கு நமக்கு மாறனுக்கு.